ஏலக்காய் போட்டு நைவேத்தியம் பண்ணிடலாம். பாயசம் நல்லா வெல்லம் சேர்ந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். வறுத்த முந்திரி பருப்பையும் போட்டேன். இப்போ நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாயசம் தயாராகிடுச்சு. நல்லா வெல்லம், முந்திரி பருப்பு, ஏலக்காய் மணக்க மணக்க அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான பாயசம். இன்னைக்கு ஆடி வெள்ளி. லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்மனுடைய ஆயிரம் நாமத்தில் ஒரு நாமம் வந்து பாயாசா அன்னப்பிரியா. அம்மனுக்கு வந்து பாயாசம் ரொம்ப பிடிக்குமா. பாயாசா அன்னப்பிரியா துவக்ஸ்தா பசுலோக பயங்கரி அமிர்தாதி மகாசக்தி சம்ருதா டாகினீஸ்வரின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மனுக்கு வந்து ஹரித்ரா அன்ன ரசிகாவா. அவங்க வந்து ஹரித்ரா அன்னம்னா மஞ்சள் நிறமான ஒரு அன்னம். அந்த அன்னம் வந்து அம்மனுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஹரித்ரா அன்னை.